ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமமும் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. எங்களுடைய அன்பார்ந்த Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். தற்சமயம் நாம் Devotee Nation Tamil தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள். புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற 2025ஆம் ஆண்டு mesham முதல் மீனம் ராசி வரை இந்த 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த mithuna rasi நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்களை பற்றி தான் இப்போ பார்க்கிறோம். கடந்த ஆண்டு வெகு கஷ்டங்களையும் வேதனைகளையும் சிரமங்களையும் அனுபவித்து வந்த தங்கள் குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை, இப்படியெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள் இருந்தீங்க. இந்த ஆண்டு அப்படின்னு எடுத்திருந்தால் அவையெல்லாம் பெயர்ச்சியாகி தங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். இந்த ஆண்டு அப்படின்னு எடுத்திருந்தால் பிறப்பிலேயே பிறப்பன்னைக்கே பார்த்தோம்னால் தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். சரிங்களா? வக்ரகதியில் செவ்வாய் இருக்கார். மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். குடும்பத்தில் பிரிவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த பிரிவு அப்படிங்கிறது நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு. யாரோ ஒருத்தருக்கு வைத்திய செலவு குடும்பத்தில் மாதம் ஆனால் இவ்வளோ செலவாகுது, அந்த வைத்திய செலவு அப்படிங்கிறதும் குறையும். மருத்துவ செலவு குறையும். குறிப்பாக மாணவர்கள், இந்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவ உயர்கல்வி மாணவர்கள், அதாவது யூஜி பிஜின்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், நீட் எழுதுறவங்க, அவங்கெல்லாம் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக அதிக மதிப்பெண்கள் பெறலாம். மிதுன ராசியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக நீட் தேர்வு எழுதி அதில் மதிப்பெண்கள் பெற்று பல மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு விளங்குது. அப்போது மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மருத்துவம் அப்படிங்கிறதுக்கு செலவு பண்ணுறதை தவிர்க்கலாம். சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, அலோபதி இந்த மாதிரி மெடிசன்ஸ், மருந்து கடை வைத்திருப்பவர்கள், மருந்து தயாரிப்பவர்கள், ஔஷதம்னு பேர் சமஸ்கிருதத்தில், ஔஷதோத்பத்தி காரணாஜனமஹா அப்படின்னு வரும் தன்வந்திரி அஷ்டோத்திரத்தில். ஔஷதங்கள் தயாரிப்பவர்கள், மூலிகை தயாரிப்பவர்கள், இந்த மாதிரி தொழிலில் மருந்து கடை வைத்திருப்பவர்கள், மருந்து வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும். அதே மாதிரியே சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த ஆண்டு அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கலாம், மனையாகவும் வாங்கலாம், தோட்டங்கள் அமைக்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம். விவசாயிகள், கால்நடை பராமரிப்பு, கால்நடை பராமரிப்புத்துறை, அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் முன்னேறலாம். இந்த ஆண்டில் மிகச்சிறப்பான ஒரு படி உயர்வு.
சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இவையெல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, உணவு ரீதியான தொழில் பண்ணுறவங்களும் முன்னேறலாம். உணவுன்னா சாதாரண உணவு, எல்லா தொழிலுமே உணவு ரீதியான தொழில் பண்ணுறவங்களும், ஹோட்டல்ஸ் வச்சுருக்கிறவங்க வந்து சின்ன டீ கடை வச்சுருக்கிற வரைக்கும் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சுகாதாரத்துறை, காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்கு உண்டு. உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். லேப் டெக்னீஷியன்ஸ், டெஸ்ட் பண்ணுறவங்க, எக்ஸ்ரே ஸ்கேனு இந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடிய மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய எந்திரசாலை மெஷின்ஸ் தயாரிக்கிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது 3ஆம் இடத்துக்கு வருவார், மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அம்மா வகையில் தான் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் இருந்த நன்மைகள். தாயாருக்கு இருந்து வந்த உடல்நலக் கோளாறு முழுதும் விலகும். தாயாருக்கு இருந்து வந்த நரம்பு சம்பந்தமான குறைபாடுகள் நிவர்த்தியாகும். சுற்றுலாத்துறை, கேளிக்கைத்துறை, அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகும். அது நன்மைகளில் முடியும். கேளிக்கை, அலங்காரம், ஆடை ஆபரணங்கள், சினிமா துறை, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சொற்பொழிவு இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் நன்மை இந்த ஆண்டு. கடந்த ஆண்டு படாத பாடுபட்டிருப்பீங்க, இந்த ஆண்டு மிகச்சிறப்பு. 6ஆம் இடத்துல புத பகவான் செஞ்சிருக்கிறதுனால மிகச்சிறப்பு. வியாபாரிகள், உத்தியோகிகள், உத்தியோகம் பார்க்குறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், காய்கறி வியாபாரம், மளிகை, புஷ்பங்கள், பால், பழங்கள், தானியங்கள் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் நன்மை. அதிகப்படியான வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், விவசாயங்கள் பெருகும். கல்வித்துறை மேம்படும். 7ஆம் இடத்துல பார்த்தால் சூரியன் மிகச்சிறப்பு. அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கும் கூடுதல் நன்மை. தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். தகப்பனாருக்கு இருந்து வந்த ஹிருதய சம்பந்தமான நோய் அப்படிங்கிறதும் விலகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படுது. கல்யாண யோகம், கல்யாண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. அதே மாதிரி இருந்து வந்த கடன் தொல்லைகள் அறவே விலகும். கடன் நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ண வேண்டிய அமைப்பும் உண்டாகும். சில பேருக்கு குலதெய்வமே தெரியாமல் இருக்கும். எதுன்னே தெரியல, எங்கள் அம்மா சொல்லிட்டு போல, அதுக்கு முன்னாடி ஒன்று கும்பிட்டு இருந்தாங்க, அப்புறம் நாங்களே ஒன்று வச்சிருந்தோம், இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குலதெய்வ வழிபாடு கண்டுபிடித்து குலதெய்வத்திற்கு உண்டான முறையான வழிபாடுகள் இந்த ஆண்டு பண்ணலாம். 9ஆம் இடத்துல சுக்கிரன் சனி மிகச்சிறப்பு. யோகம், லாபம், அதிர்ஷ்டம், கீர்த்தி, புகழ், வருவாய், தனவரவு, உத்தியோக உயர்வு இதெல்லாம் நடக்கும். சேமிப்பு, குறிப்பாக சொல்லப்போனால் வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஆடை ஆபரண தொழில் பண்ணுறவங்க, இரும்பு எண்ணெய்கள் பூமிக்கு அடியில் இருந்து எடுக்கக்கூடிய தொழில்கள் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை. ராகு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் 10ஆம் இடத்துல இருக்கார். அவரும் பயிற்சியாய் 9ஆம் இடத்திற்கு வருவார். அது நன்மையை கொடுக்கும். சனி ராகு சேர்க்கை மிகச் சிறப்பு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் லாபங்கள், எதிர்பாராத தனவரவு, திடீர் பாராட்டுக்கள், திடீர்னு வெளிநாடு போகிறது, இதெல்லாம் நடக்கும். இப்போது மிதுனராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இவை எல்லாமே தங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு மிதுனராசி பலாபலன்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் 95% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு 95% நன்மைகள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், இதர தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு 90% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவ் ஆகுறதுன்னு அர்த்தம். இப்போது கிரகங்கள் நான் முதல்ல சொன்னேன், 9 கிரகங்கள், 12 ராசிகள். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி. அப்படி இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம். இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலாபலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம், அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும். இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது, நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்ல பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு தாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். நாமெல்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனல்லே வச்சுருப்பேன் Devotee Nation Tamil தொலைக்காட்சி மற்றும் Devotee Nation ப்ளஸ் தொலைக்காட்சி, இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் 10ஓட 11 தான் பார்க்குறோம். அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னா என்னன்னே தெரியாது. அதனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஜாதகம் அப்படின்னா ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு, ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா. ஜாத கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறப்பினுடைய கர்மாக்கள். ஜாதகம் அப்படின்னா பிறப்பு, அகம்னா நம்மளை பற்றி குறிப்பு, பர்த் சார்ட். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குல்ல, பயோடேட்டா கேட்குறாங்க வேலைக்கு போனால், அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு. அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? 12 கட்டம், 12 கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க. உண்மை அதுதான். ஆனால் இந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது? நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்தந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை.
அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லது இருக்கலாம், கெட்ட கிரகங்களும் இருக்கலாம். இப்போ எப்படி அந்த பிறப்பு அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. பூர்வ புண்ணியங்கள் 21 தலைமுறையில் நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி, இந்த ஜென்மால நமக்கு பதவி கிடைக்கிது. நீ இவனாரு, நீ அவனாரு, நீ இந்த வேலையை செய், நீ அந்த வேலையை செய்ன்னு சுவாமி நமக்கு வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குறார். ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், ஒரே மீன ராசியில் பிறந்திருக்கலாம். அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இவன் இங்கே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். ராசியும் இதுவும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுதா? அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. நல்லா 9 கிரகங்கள், 8 கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த 8 கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். ஏன்னா ஒரு குடம் பால் இருக்குது, ஒரே ஒரு சொட்டு விஷம் போகிறோம், தூண்டு விஷம் போகிறோம், இந்த ஒரு குடம் பாலும் விஷமாயிரும். அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலன்களையும் தடை செய்துவிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்லை, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு 21 தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்திருக்கோம். தாத்தா, அப்பா, உப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பான் உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது. நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை களைய முடியும், தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.